ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Beyond the Boundary YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Australia vs India border Gavaskar trophy match number 2 அதோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாரி, அதோட ப்ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடலைட்டில் நடக்க போகிற மேட்ச், அடலைட்டில் day and night pink ball test match நடக்க போகுது. Last time India ball day and night test match அடலைட்டில் play பண்ணாங்க. 2020 ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த மேட்ச் எஸ் ஒரு மறக்க முடியாத மேட்ச்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் என்ன தான் இந்தியா சூப்பராக பேட்டிங் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் இன்னிங்ஸுமே லீடுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்கள ஆல் அவுட்டும் பண்ணிடுவாங்க. ஓகே மேட்ச் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப அந்த தேர்ட் இன்னிங்ஸ் தாங்க முடிச்சு விட்டுருச்சு. மொத்தமாகவே 36 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்க இந்தியா. அவங்களுமே ஈஸியாக 93 ரன் சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. மறக்க முடியாத நாள், அது ஒரு பிளாக் டேன்னு சொல்லலாம். இந்தியா கிரிக்கெட்டின் வரலாற்றில் அது ஒரு பிளாக் டேவாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ரிவெஞ்ச் கொடுப்பாங்களா இந்தியா அப்படிங்கிறத காத்திருந்து தான் பார்க்கணும். ஸ்குவாடில் சேஞ்சஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்திய சைட்லேருந்து 2 சேஞ்சஸ் இருக்கும். அதாவது rohit sharma கில் 2 பேருமே பார்த்தீங்கன்னா விளாட போகிறாங்கிற நியூஸும் வந்துருச்சு. 2 பேருமே அவைலபிள். எந்த இடத்துல விளாட போகிறாங்க, எந்த பொசிஷனில் விளாட போகிறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்குது. rohit sharma மறுபடியும் ஓப்பனிங் வருவாரா, அப்படி இல்லாட்டி ஜெய்ஸ்வால் அண்டு கேஎல் ராகுலுமே ஓப்பனிங் வருவாங்களா அப்படின்னு கேள்வி இருந்துட்டு இருந்துச்சு. பட் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் அதுக்கான பதிலுமே கிடச்சிச்சு. கேஎல் அண்டு ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங் வந்தாங்க. ரோஹித் பார்த்தீங்கன்னா 1 டவுனில் வந்திருந்தார். இப்போ ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் கேஎல் ராகுல்கிட்ட ஒரு இன்டர்வியூ கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எந்த பொசிஷனில் விளையாட போகிறீங்க உங்கள்ட்ட சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டால், சண்டை சொல்லிட்டாங்க, ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். யார் ஓப்பனிங் இறங்குவா அப்படிங்கிறதுக்கு rohit sharma நம்பர் 3 வந்துட்டு நம்பர் 4 Virat Kohli, நம்பர் 5 கில் வருவாரா அப்படிங்கிறதுமே இருந்துருக்கு. பட் rohit sharma நம்பர் 6 வந்தால் பெட்டராக இருக்குமோ, எனக்கு என்னோட ஒப்பீனியன் எனக்கு ஃபீல் ஆகுது என்னென்னா rohit sharma நம்பர் 6 வந்தால் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு தோணுது. நீங்கள் இப்போ பால் ஓல்ட் ஆகுது. இப்போ டாப் 4 பார்த்தீங்கன்னா நல்லா நின்ட்டாங்க. நல்லா நின்றுட்டு ஆடி ஒரு 40 ஓவர் மேலே ஆகி பால் ஓல்ட் ஆகுது. rohit sharma ரிஷப் பண்ட் அந்த இடத்துல இருந்தால் நீங்கள் நினச்சி பாருங்க, ரன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்தியா அந்த இடத்துல மேட்சை முடிச்சிருவாங்க, சூப்பராகவே இருக்கும். ரோஹித் சர்மாவோட ஆவரேஜுமே 54 வச்சிருக்காரு நம்பர் 6ல். நம்பர் 1 அதாவது ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா 44 ரொம்பவே நல்ல ஆவரேஜுமே வச்சிருக்காரு. பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சு நம்பர் 3 நம்பர் 4 வருவாருன்னு நினைக்கிறேன். நம்பர் 6 வந்தால் பெட்டர். எதாக இருந்தாலுமே நாளைக்கு தான் கிடைக்கும். டாஸ் ஜெயிச்சா கண்டிப்பாக 2 டீமுமே பேட்டிங் தான் போவாங்க. எந்த டீம் டாஸ் ஜெயிச்சாலுமே பேட்டிங் தான் போவாங்க. அடலைட்டில் நடந்த day and night test match 4 test மேட்ச்சில் 3 டெஸ்ட் மேட்ச் ஃபஸ்ட்டு பேட்டிங், ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் செகண்ட் பேட்டிங் ஜெயிச்சிருக்காங்க. அந்த ஒரு மேட்ச் எந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 36க்கு இந்தியா ஆல் அவுட் ஆனாங்க. அந்த மேட்ச் மட்டும் தான். அந்த மேட்சுமே இந்தியா கையில தான் மேட்ச் இருந்துச்சு. ஸ்லைட்டில் இந்த செகண்ட் இன்னிங்ஸில் 36க்கு கட்டிட்டனால அவங்க வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடலையில் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறதா பெட்டராகவே இருக்க போது. எந்த டீம் டாஸ் வச்சாலுமே ஃபஸ்ட் பேட்டிங் தான் பண்ண போகிறாங்க. அப்படியே ஆஸ்திரேலியா பக்கம் அவங்களோட ஸ்குவாட் எடுத்து பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஸுக்கு இன்ஜுரிங்கிற மாதிரி வந்துச்சு. பட் இந்த 10 டே கேப்ஸ் வேறு இருந்துச்சு, லாங் கேப்ஸ்னு சொல்லலாம். Because India prime minister லெவலோட match வேறு ஆடுனாங்க. இப்போ மிச்சல் மார்ஸுமே கண்டிப்பாக விளாட போகிறாரு, ரிகவரி ஆகிட்டார். அப்புறம் போலாண்ட் வந்திருக்காருங்க.
அது யாருக்குன்னா ஹேசல்வுட். ஹேசல்வுட் கண்டிப்பாக அடலைட் பிச்சில் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க ஆஸ்திரேலியா. நம்ம சொல்லவே தேவையில்ல. ஹேசல்வுட் அவுட் ஆஃப் சிலபஸ் எப்பயுமே நம்ம யாருமே அவரை பற்றி அவ்வளோவா பேச மாட்டோம். பட் சைலண்டாக வந்து வேலையை செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஒரே லென்த்தில் போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பார். பட் அவருக்கு இன்ஜுரி, இந்த மேட்ச்சில் ஆட மாட்டார். பட் அவருக்கு பதிலாக scott boland வராரு. பட் இவர் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருங்க. WTC ஃபைனலில் பார்த்துருப்போம் இந்தியாவுக்கு எதிராக அந்த செகண்ட் இன்னிங்ஸில் சூப்பராக போட்டிருப்பாரு. இவருமே நம்மளாம் சூப்பராக போடுவார். அவங்களை பற்றின ஒரு ரைட் டு ரைட் ரீப்ளேஸ் பண்ண சொல்லாமே ஜாஸ் ஹேசல்வுட் தான். ஹோப்ஃபுல்லி பார்ப்போம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சூப்பராகவே போடக்கூடியவரை போட்டு கழட்டி கொடுத்துருவாரோ, நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன் எப்படி டிஃபென்சிவாக ஆடுறாங்க எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஏன்னா போன மேட்ச் சூப்பராக ஆடிருந்தாங்க. யஷஸ்வி ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், KL ராகுலாக இருக்கட்டும், அந்த 200 ரன் பார்ட்னர்ஷிப் சூப்பராக ஆடிருந்தாங்க. டிஃபென்சிவ் சூப்பராக ஆடிருந்தாங்க. டிஃபென்சிவ் டெக்னிக் தான். KL ராகுல் சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தார். KL ராகுலோட ப்ளேவே அதுதான். ஓப்பனிங்கில் மறுபடியும் எப்பா வேற லெவலில் ஒரு நாக் ஆடி இருந்தார். பட் செஞ்சுரி அடிக்க முடியல, அது ஒரு வருத்தம் KL ராகுல். இந்தியன் ஸ்குவாடில் அஸ்வின் ஜடேஜா ஆடுற மாதிரி தெரியல. வாஷிங்டன் சுந்தர் தான் ஆட போறாரு. மறுபடியும் அதே ஸ்குவாடில் தான் போகிறாங்க. ஹர்ஷித் ராணாவா ஆகாஷ் தீபா அப்படிங்கிற கேள்வி வந்துட்டே இருக்கும். அவளுக்கு போன வீடியோ நான் பேசியிருப்பேன், அதாவது போன bgt preview அந்த ரிவ்யூ வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக ஆகாஷ் தீப் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் கண்டிப்பாக அடலைட் பிச்சு ஹர்ஷித் ராணாவோட ஆகாஷ் தீப் கண்டிப்பாக பெட்டராக இருப்பார். பட் போன மேட்ச் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க. சேம் லெவலில் தான் போக போகிறாங்க. rohit sharma அண்ட் கில்லு மட்டும் உள்ளுக்கு வருவாங்க. படிக்கல் அண்டு துருவ் ஜுரேல் வெளில போகிற மாதிரி தான் இருக்கும். பாப்போம் நாளைக்கு மேக்ஸிமம் நாளைக்கு காலை பார்த்தீங்கன்னா 9:30க்குன்னு நினைக்கிறேன் இந்தியா டைம் லைன் படி ஆரம்பிக்குது மேட்ச். நம்ம சேனல் ஒவ்வொரு டேவோட ரிவ்யூ அண்டு ப்ரிவியூமே போடுவோம். நாளைக்குமே கண்டிப்பாக நான் போடுறேன். எனக்கு ஒரு சில ஒர்க் செமஸ்டர் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல, டிலே ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். இந்த மேட்ச்சில் யார் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், அதாவது ஃபேண்டசின்னு வச்சுக்கோங்களேன். ஃபேண்டசி டீமில் யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பும்ரா கண்டிப்பாக நம்ம தவிர்க்கவே முடியாது. பும்ரா அண்ட் Mitchell Starc. ஏன்னா இப்போ வந்துட்டு யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் சீண்டி இருக்காரு, ஸ்லெட்ஜ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு வெறியோட வருவார். நம்மளுக்கே தெரியும் மிச்சல் ஸ்டார்க்கை பற்றி தெரியும். கண்டிப்பாக அந்த ஒரு வெறியோட அந்த ஃபயர் பவரோட வருவார் Mitchell Starc. And Scott Boland இருக்க போகிறாரு. Scott Boland, Washington Sundar, Yashasvi Jaiswal, இவங்க தான் என்னோட டாப் பிக்ஸ். உங்களோட பிக்ஸ் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனுமே கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஒன்றும் சும்மா வரமாட்டாங்க. Because Australia தோற்றுருக்காங்க. இப்போ வந்துட்டு அந்த அவங்க பாடி லாங்குவேஜ் ஒரு மாதிரி தான் போயிருந்துச்சு. பட் ஆஸ்திரேலியா தெரியும் அவங்க மைண்ட் செட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிறதோட வருவாங்க. ஆஸ்திரேலியானோட பேட்டிங் சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இன்னும் அவ்வளோ யாருமே அவ்வளோ பெரிய ஃபார்மில் இல்லை ரீசெண்ட் டைம்ஸில். கவாஜா நான் அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கவாஜா, ஸ்டீவன் ஸ்மித் இருக்கணும், லபுசேன், மார்னஸ் லபுசேன் சூப்பராகவே அடலைடில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அடிலெய்டு அவரோட கோட்டைங்கிற மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நேத்தன் லைன் ஒரு ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரே ஆஸ்திரேலியாக்காக இருக்கார். ஒரு ஸ்பின்னர் அடலைடில் இருக்கார். அவர் தான் காலங்காலமாக ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்பின் போட்டுருக்காரு. ஒருத்தர் தான் போட்டுருக்காங்க. அவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக இருப்பார். பட் அவர் மேலேயுமே ஒரு கண்ணு இருக்கணும். இப்போ நம்பர் 6ல் rohit sharma வரப்ப நேத்தன் லைன் போட்டால் கண்டிப்பாக என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக rohit sharma தான் அப்பா இருப்பார், கை ஓங்கி இருப்பார். எஸ் பார்த்தீங்கன்னா rohit sharma நம்பர் 6 வர போகிறாரா, அப்படி இல்லாட்டி நம்பர் 3 வர போகிறாரா அப்படிங்கிறது தான் டவுட்டாக இருக்குது. திடீர்னு நம்பர் 1 வந்துருவாரா, அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி வரப்போகிறாரு அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இந்தியா எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். கண்டிப்பாக இந்தியா எப்படி ஆடணும்னா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 15 ஓவர் 20 ஓவர் டிஃபென்சிவ் போயிடணும். உங்களுக்கு 20 ரன் 30 ரன் தான் வந்திருக்கு, பரவாயில்ல. கண்டிப்பாக இப்படி தான் ஆடி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பந்து சீமாவும் நல்லா அலையும். அதாவது பிங்க் பாலுங்கிறப்ப நல்லா பந்து சீமாவும் அலையும். அப்படிங்கிறப்ப இந்தியா கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் ஆடி ஆகணும், வேறு வழியே கிடையாது. 20 ஓவர் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் போக போக ரன் தேர்த்தி ஃபஸ்ட்டு 2 செஷனுக்கு அப்புறம் 3வது செஷன் ஸ்ட்ரைட்டாக ரன் கொஞ்சம் அதாவது ரன் ரேட் 3-4 ஆடிக்கலாம். பாப்பா எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க, என்ன பிளானோட போகிறாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜியோட போகிறாங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஐபிஎல் என்ன பஞ்சாப் கிங்ஸ் அவங்களோட பிளேயிங்கில் அவங்களோட டீம் மட்டும் அனலைஸ் டீட்டெயிலாக பார்க்காம இருக்கும், டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதேமாதிரி நாளைக்கு நாளான்னைக்கு போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் ஒரு சில ஐபிஎல் வீடியோஸோடுமே வரேன். bgt அதோட டெய்லி ரிவ்யூஸ் அண்ட் ப்ரிவியூஸ் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் யாரும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைபும் யாரும் பண்ணுறதில்ல. பண்ணுவீங்க நம்புறேன். பண்ணாதான் ஒரு நிறைய பேத்துக்கு நம்ம வீடியோ போய் சேரும். ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்டில் டாட்டா, பாய்.